எகிப்திலுள்ள பிரமிடுகள். இஸ்ராயலர்களை கொடுமைப்படுத்தி கடினமான வேலைகளை செய்ய வைத்து எகிப்தில் உள்ள கீசா என்ற பகுதியில் பராவோ மன்னர்களால் கட்டப்பட்ட பிரமிடுகள் உலக அதிசயங்களில் ஒன்றாக இப்பொழுதும் காட்சியளிக்கிறது. கிமு 5000 முதல் கிமு 322 வருடம் வரை எகிப்தில் ஆட்சி செய்த அரச பரம்பரையினர்தான் பராவோ ஆவர். மரணத்திற்கு பிறகும் தங்களது உடல்களை மம்மிகளாக செய்து அழியாமல் பாதுகாப்பதற்காக ஒரு சில மன்னர்களால் உருவாக்கப்பட்டவைதான் பிரமிடுகள் ஆகும். கிமு 2650 கட்டப்பட்ட சியோப்ஸ் என்ற குஃபு அரசனின் இந்த பிரமிடுதான் மிக பெரியதாகும். இது சராசரியாக 2100 கிலோ எடையுள்ள 23 லட்சம் கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இதன் உயரம் 147 மீட்டர்களாகும். இதை கட்டுவதற்கு 3 லட்சம் தொழிலாளர்கள் 20 ஆண்டுகள் மிக கடினமாக வேலையில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். கனம் தூக்கும் கிரேன்கள் இல்லாத அந்த காலத்தில் இக்கற்களை அந்த உயரத்துக்கு கொண்டு செல்வதற்கு தொழிலாளர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். கீசாவில் உள்ள இரண்டாவது பிரமிடு செஃபேன் என்ற அரசனுடையதும், மூன்றாவது பிரமிடு மைசேரினஸ் அரசனுடையதும் ஆகும். சிறிய 3 பிரமிடுகள் அரசிகளுடையதாகும். பரோவா அரசர்கள் இஸ்ராயலர்களை துன்புறுத்தி வந்ததாக திருக்குர்ஆன் சூரா அல் அராஃப் அத்தியாயம் 7.
உங்களிடம் வருவதற்கு முன்னரும் துன்பப்பட்டோம், நீர் வந்த பின்னரும் துன்பப்படுகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கவர் கூறினார், உங்கள் இறைவன் உங்களுடைய பகைவர்களை அழித்து உங்களை பூமியில் பின் தோன்றல்களாக்கி வைக்கக்கூடும். நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள் என்பதை அவன் கவனித்துக் கொண்டிருக்கின்றான்.
ஸ்பிங்க்ஸ். ஸ்பிங்க்ஸ் என்பது ஒரே கல்லில் வடித்த மாபெரும் சிலை. இது கீசாயில் பிரமிடுகளுக்கு அருகில் உள்ளது. இது சிங்கத்தின் உடலும் மனித தலையும் கொண்டது. பல நூற்றாண்டுகள் மணலில் புதைந்திருந்த ஸ்பிங்க்ஸ் கிபி 1816 ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. அரபு மொழியில் இச்சிலையை அபுல் ஹவுல் என்று சொல்லுவார்கள். நைல் நதி கரையின் பாதுகாவலனாக இச்சிலையை மூடநம்பிக்கையாளர்.